நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள காட்டேரி பூங்காவில் முதன்முறையாக இன்று மலைப்பயிர்கள் கண்காட்சி துவங்கியது. நீலகிரி மாவட்டத்தில் கோடை விழா கடந்த 3ஆம் தேதி கோத்தகிரியில் காய்கறி கண்காட்சியுடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து ஊட்டியில் ரோஜா கண்காட்சி மற்றும் மலர் கண்காட்சி, கூடலூரில் வாசனை திரவிய கண்காட்சி, தொடர்ந்து குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் பழ கண்காட்சி ஆகியவை நடந்தது. இதில் இறுதி நிகழ்ச்சியாக குன்னூர் மேட்டுப்பாளையம் மலைப்பாதையில் உள்ள காட்டேரி பூங்காவில் முதன்முறையாக மலைப்பயிர்கள் கண்காட்சி இன்று துவங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை நடக்கிறது. இதனை முன்னிட்டு ஏற்கனவே நடவு செய்யப்பட்டுள்ள 2 லட்சம் மலர் செடிகள் பூத்து குலுங்கி வரும் நிலையில் ஆயிரக்கணக்கான தொட்டிகளில் பல்வேறு வகையிலான கண்களை கவரும் வகையில் மலர்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியில் தேயிலை, மலை கிராம குடிசை, காப்பி, ரப்பர், தென்னை, வெற்றிலை, பனங்காய், பாவற்காய் மற்றும் மலைப்பகுதியில் உள்ள மருத்துவ குணம் கொண்ட மூலிகை பயிர்கள், வனப்பகுதியில் இருக்கும் அரிய வகை பயிர்கள் உள்ளிட்டவற்றை வடிவமைத்து சுற்றுலா பயணிகள் பார்த்து ரசிப்பதுடன் மலைத்தோட்ட பயிர்களின் மகத்துவத்தை கூறும் வகையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் முழுவதும் அனைத்து பூங்காக்களுக்கும் ரெட் அலர்ட் காரணமாக மூடப்பட்டுள்ள நிலையில் இன்று துவங்கியுள்ள மலைப்பயிர்கள் கண்காட்சிக்கு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் சிபிலா மேரி மற்றும் தோட்டக்கலைத்துறையினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியில் மாணவியர்களின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது.
அழகா ஃப்ளவர் ஷோக்கு ஈக்குவலாக இருக்கு. ஃப்ளவர் ஷோ தவிர பார்த்தீங்கன்னா கிராமத்து வீடு மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க. அதில் சின்ன சின்ன அந்த விதைகள்லாம் வச்சு காஃபி பீன்ஸு, இது டெண்டர் கோகனட்டு, அதுக்கப்புறமா அதாவது இளநீ, நுங்கு அதெல்லாம் வச்சு அம்மிக்கல், ஆட்டுக்கல், அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வளர்க்குற விலங்குகள் லைக் வந்து மாடு, ஆடு அதெல்லாம் கூட அவ்வளோ அழகாக நுணுக்கமாக செதுக்கியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. குடும்பத்தோடு வந்திருக்கோம். குழந்தைங்க எல்லாமும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது.
நாங்கள் இப்போ தான் ரீசெண்டாக கோயம்புத்தூர் ஷிஃப்ட் ஆயிருக்கோம். நாங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் குன்னூர் வரோம். ஸோ காட்டேரி பார்க் தான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். இங்கே பிளான்டேஷன் க்ராப்ஸ்லாம் வச்சு ஒரு இது மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு வில்லேஜ் ஹட் வந்து இந்த இளநீர் நொங்கெல்லாம் வச்சு க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அம்மிக்கல், ஆட்டுக்கல்லாமும் வந்து இந்த முந்திரி கொட்டையெல்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. புது மாதிரியாக இருக்குது. காஃபி பீனை வச்சுலாம் வந்து ஏற்கலை பண்ணியிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கிளைமேட்டும் நல்லா இருக்கனால we are able to enjoy. கிட்ஸும் பார்த்து ரொம்ப அழகாக என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த ரெட் அலர்ட்க்கு அப்புறம் இப்போது இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் பயந்துட்டே இருந்தோம். பட் இப்போ இதை ஓப்பன் பண்ணியிருக்கனால ஆர்கனைஸ் பண்ணியிருக்க உங்களுக்கு very thanks. We are able to enjoy it. Thank you.